மறைந்த மு.க.முத்துவின் நினைவலைகளாக இந்த பதிவு மலர்கிறது.
காதலில் பொன்வீதியில் நான் ஒரு பண்பாடினேன்.
கலைஞர் மு. கருணாநிதியின் முதல் மனைவியான பத்மாவதியின் ஒரே மகன் மு.க.முத்து. இவர் 14/1/1948 பிறந்தார். 19/7/2025 உடல் நலக்குறைவு காரணமாகவும் மூப்பு காரணமாகவும் மறைந்தார்.
மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ?
நடிகர், அரசியல்வாதி, பின்னணி பாடகர் போன்ற பல்வேறு முகங்கள் கொண்ட மு.க.முத்து அவர்கள் பிள்ளையோ பிள்ளை, எல்லாம் அவளே, நம்பிக்கை நட்சத்திரம், இங்கேயும் மனிதர்கள், அணையா விளக்கு, பூக்காரி, சமையல்காரன் போன்ற படங்களில் நடித்துள்ளார்.
நான்கு குணம் சேர்ந்தது ஓர் பெண்ணிடமோ, அது நடை பழகி.
மு.க.முத்து தன் நடிப்பில் வெளிவந்த சமையல்காரன் என்ற படத்தில் சொந்த குரலில் பாடல் ஒன்றை பாடியுள்ளார்.
சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, நான் சொத்தா மதிக்கிறது.
அணையா விளக்கு என்ற படத்தில் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் மு.க.முத்து நடித்து பாடிய இந்த பாடல் அந்நாளில் வெற்றியடைந்து புகழடைந்தது.
நல்ல மனத்தில் குடியிருக்கும் நாகூராண்டவா, பிறர் நலத்தை
நீண்ட இடைவெளிக்கு பிறகு தேவா இசையில் 2012 மாட்டுத்தாவணி என்ற படத்தில் பாடலொன்றை பாடியுள்ளார் மு.க.முத்து.
அண்ணமாரே தம்பிமாரே அருமையுள்ள ஐயா மாரே, கல்லூரி மாணவனம் பன்னீர்.
மு.க.முத்துவின் மறைவிற்கு அன்பர்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கல் மற்றும் நினைவேந்தல்.
உதித்தது பார் செங்கதிர்தான் கீழ் திசையில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்து.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.